கடகராசி மனோகாரகன் ஆளக்கூடிய ஒரு ராசி, மாதக்கோள் என்று சொல்லக்கூடிய சந்திரன் ஆளக்கூடிய ராசி என்பதனால இது வந்து இரண்டாவது சர ராசியாக இருக்குது. பஞ்ச பூதங்களில் பார்க்கும்போது நீர் தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு ராசி. இது வந்து ஒரு பெண் ராசி. இந்த ராசியில் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதம், ஆயில்யம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதம்லாம் இந்த கடகராசியில் அடங்கும். இந்த ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியாக பார்த்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம் இதெல்லாம் நட்பு ராசி அமையும். இவங்க மூலிமா செய்கிற தொழில்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையை தரும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும், பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை தரும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான ராசி இந்த கடகராசி அப்படின்னு சொல்ல. இந்த ராசிக்காரங்க ஒவ்வொரு விஷயத்தையுமே நுணுக்கமாக ஆராய தெரிந்தவங்க, ரொம்ப சுறுசுறுப்பானவங்க, தன்னம்பிக்கை அதிகமுள்ள ஒரு ராசி இந்த கடகராசி அப்படின்னு சொல்லலாம். தாய் பாசத்துக்கு நிகரான ஒரு பாசம் காட்டக்கூடியவங்க அப்படின்னு இந்த கடகராசி என்பர்களை சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களுடைய கிரகநிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு விரயஸ்தானத்தில் குரு பகவானும் அஷ்டமஸ்தானத்தில் சனியும் ராகுவும் பலம் பெற்று அமர்ந்திருக்கிறாங்க. சப்தமஸ்தானத்தில் கூட்டு கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறது ரொம்ப யோகமான கிரக அமைப்பு நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த கிரகநிலை காரணமாக விரயங்கள் கொஞ்சம் அதிகமாகலாம். நீங்கள் சுர சுப விரயமாக கொஞ்சம் மாற்றிக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். பணியிடத்துல ஒரு சில மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் வரும். வே வேலை செய்கிற இடத்துல மாற்றம் வரலாம், அல்லது வீட்டில் கூட சின்ன சின்ன மாற்றம் வரலாம். வீடு மாற்றமோ அல்லது இட மாற்றமோ இந்த மாற்றம் ஏதாவது ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். வீண் விரயங்கள் கொஞ்சம் வர்றதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாகவே இருக்குது. அதனால் கொஞ்சம் சுப விரயம் செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. குடும்பத்துக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் ஒரு சிலர் வாங்குவீங்க. ஒரு சிலர்லாம் தங்கம், வெள்ளி இந்த மாதிரி பொருள் வாங்குறதுக்கான யோகம் இருக்குது. இதில் முதலீடு செஞ்சீங்கன்னா கூட ஓரளவுக்கு சாதகமான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் குரு பகவான் மிதுன ராசியில் வக்கரகமாக இருக்கிற நிலையில் கடக ராசிக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியானவர் அவர் வக்கரகம் பெற்று இருக்கிறதுனால உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் இடத்தோட அதிபதி பன்னிரெண்டாம் வீட்டில் வக்கரகம் பெறதுனால விபரீத ராஜயோகம் நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு ஏற்பட போகுது. அதனால் ஒவ்வொரு காரியத்தையுமே கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். திடீர் திடீர்னு ஏதாவது பயணம் போவீங்க. அந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பாராட்டுக்குரியதாக இருக்கும். குருவோடைய பார்வை நாலு ஆறு எட்டு ஆகிய இடத்துல விழுகிறதுனால இந்த காலகட்டத்தில் அது உங்களுடைய தாய் வழி உறவுகளுடைய அன்பு ஆதரவெல்லாம் கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். இத்தனை நாளாக உங்களுடைய தாய் வழி உறவுகளுடைய அன்பு ஆதரவு கிடைக்காம ஒரு சில இடைஞ்சல்கள், தடைகள், பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அவங்கக்கிட்ட இருந்த அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைந்திருக்கு. அந்த பிரச்சனையிலேருந்து விடுவு காலம் கிடைக்க போகுது இந்த கடகராசி என்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் விலை உயர்ந்த பொருள்கள் இந்த காலகட்டத்தில் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மற்றவங்களுக்காக நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் முக்கிய பொறுப்பை ஏற்றுக்குவீங்க. அந்த பொறுப்பை கண்ணும் கருத்துமாக செயல்பட்டு சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அதனால் சக நபர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த கடகராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. உயர் அதிகாரியோட அன்பு ஆதரவெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். விட்டு செய்ய முடியாதுன்னு ஒரு வேலையை விட்டுட்டு வந்தீங்களோ அந்த வேலையை இந்த காலகட்டத்தில் கையில் எடுப்பீங்க. அந்த வேலையை கணக்குச்சித்தமாக செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய யோகம் இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும் அப்படின்னே சொல்லலாம். தொழிலுக்கு தேவையான மூலதனம்லாம் உங்களுடைய நண்பர்கள் மூலயமா கிடைக்கும். சென்ற வாரத்தை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. செய்கிற செயலில் கூட கரெக்டாக கணக்குச்சந்தமாக முடிவு பண்ணி திட்டமிட்டு பிளான் பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் செய்வீங்க. அந்த செயல் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். தடைகள்லாம் உடைத்தெறிந்துட்டு ஒரு சாதகமான பலனை வருகின்ற நாட்களில் அந்த கடகராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப புத்திசாலித்தனமாக செயல்படுவீங்க. ஆன்மீகத்தில் கூட கொஞ்சம் நாட்டம் அதிகமாக இருக்கும். ரொம்ப நாளாக போக முடியாத தலங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் செல்றதுக்கான வாய்ப்பு இந்த கடகராசி என்பர்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். வியாபார நிமித்தமாக எங்கேயாவது வெளியில் பயணம் போவீங்க. அந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் பேசியே பல காரியங்கள் சாதிக்க போகிறீங்க. ஏன்னா உங்களுடைய பேச்சாற்றல் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பேசியே வெல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த கடகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தில் ஏதாவது சந்தோஷம் தர மாதிரி மகிழ்ச்சி தர மாதிரி ஏதாவது ஒரு சுப நிகழ்வோ சுபகாரியமோ இந்த காலகட்டத்தில் நடக்கும். குறிப்பாக அந்த கடகராசி அன்பர்கள் இருக்கிற வீட்டில் கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், மனக்கஷ்டம், மனக்குழப்பம் இதெல்லாம் சரியாகி நல்ல ஒரு மகிழ்ச்சியை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைங்க மூலியமாக கூட பெருமைப்படுற மாதிரி ஏதாவது ஒரு நல்ல காரியம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். உங்களுடைய குழந்தைகள் கூட கல்வியில் நல்ல ஒரு லெவலுக்கு வருவாங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். வாய்க்கு ருசியான உணவு ஒரு சில கடகராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் சாப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் அமையும் அப்படின்னே சொல்லலாம். பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எடுக்கிற காரியத்தை ரொம்ப புத்திசாலித்தனமாக செயல்பட்டு அந்த காரியத்தை கணக்கச்சிதமாக முடிக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய தைரியம் உள்ள ஒரு நபராக, தன்னம்பிக்கை உள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்களில் அந்த கடகராசி பெண்கள் வள வர போகிறீங்க.
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் இந்த காலகட்டத்தில் நாட்டம் அதிகரிக்கும். அதே மாதிரி பாடங்களை படிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இந்த காலகட்டத்தில் வரும். இதை எப்படி படித்தா கரெக்டாக படிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு திட்டமிடுதல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். அந்த திட்டமிடுதலை கரெக்டாக செயல்படுத்துவீங்க. அதனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கடகராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அபிராமி அம்மனை வழிபட்டுடுவாங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். குடும்பத்துலேயும் நல்ல ஒரு நிம்மதி இருக்கும். எடுக்கிற காரியங்கள் எல்லாம் ஓரளவுக்கு அனுகூலமாக இருக்கணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற அம்மன் ஆலயங்களுக்கு போய் வெள்ளிக்கிழமை தவறாமல் ஒரு விளக்கு போட்டு வழிபட்டுட்டு வாங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். நம்பிக்கையோட இது ஒன்று மட்டும் செஞ்சு பாருங்கள். அதோட கூட சித்தர்கள் வழிபாடு செய்யுங்க. இன்னும் நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். முடிந்தால் ஒரு முறை கணக்கப்பட்டி சித்தரை கூட போய் வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய மன அமைதி கொஞ்சம் குழப்பமாக இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் தெளிவு கிடைக்கும். முடிந்தால் இது ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த கடகராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். கடகராசியில் பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரைக்கும் குரு பகவான் வக்கரகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு இருந்த இதுனா வரையிலும் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். வருமானம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. செய்து வரும் தொழிலில் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு சரியாகும். பிள்ளைங்க மூலியமாக கூட ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் சனி ராகு சஞ்சரிக்கிறதுனால சகாயஸ்தானத்தில் இருக்கிறதுனால புதன் ரொம்ப புத்திசாலித்தனமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் செயல்பட வைப்பார். ரொம்ப புத்திசாலித்தனமாகவும் ஒவ்வொரு இடத்துலையும் நல்ல அறிவாற்றல் உள்ளவங்களாகவும் நீங்கள் வருகின்ற நாட்களில் ஒவ்வொரு இடத்துலையும் திறமையாக செயல்படுவீங்க. அது மற்றவங்க மத்தியில் கொஞ்சம் பாராட்டுக்குரியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப திறமையாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. வர வேண்டிய பணம்லாம் கூட இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு வரும். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் சுப விரயம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்கள் இந்த காலகட்டத்தில் சொத்து வாங்குறது, ஆடை ஆபரணங்கள் வாங்குறது, பொன் பொருள் வாங்குறது இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இறங்குனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு சாதகமான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் தொழிலில் வியாபாரத்தில் சின்ன சின்ன தடைகள் இருந்தது இல்லையா, அந்த தடைகள் எல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகும். வருமானம் சிறப்பாக இருக்குது. நெருக்கடியாக இருந்த அந்த நிலை மாறி நல்ல ஒரு மகிழ்ச்சியாக வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். வேலை நிமித்தமாக எங்கேயாவது வெளியில் பயணம் போவீங்க, அந்த பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் புதிய இடம் அல்லது புதிய சொத்து அல்லது புதுசாக ஒரு பொன் பொருளோ ஆடை ஆபரணங்களோ வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருள்களோ வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. ஒவ்வொரு இடத்துலையுமே புத்திசாலித்தனமாக செயல்படுங்க, நினைத்ததை சாதிப்பீங்க. அந்த அளவுக்கு கிரக அமைப்புகளும் ரொம்ப சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் முயற்சி போட்டிங்கன்னா நல்ல ஒரு வெற்றியை வருகின்ற நாட்களில் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கடகராசி என்பர்கள் அம்மன் வழிபாடை செய்யுங்க. குறிப்பாக வெள்ளிக்கிழமையில் பக்கத்தில் இருக்கிற மாரியம்மனும் காளியம்மன் கோயிலுக்கு போய் ஒரு விளக்கு போட்டு வழிபட்டுட்டு வாங்க. மனதில் இருக்கிற அந்த குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோட இந்த கடகராசி என்பர்கள் அருகில் இருக்கிற அம்மன் ஆலயத்துக்கு போய் ஒரு வெள்ளிக்கிழமையில ஒரு தீபம் போட்டு வழிபட்டுட்டு வாங்க. மனதில் இருக்கிற அந்த குழப்பங்கள் எல்லாம் சரியாகி நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி. Thank you.